மீண்டும் mk stalin mk Alagiri சந்திப்பு. திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் நிறுவ mk stalin போட்டிருந்த மாஸ்டர் திட்டத்திற்கு ஓகே சொன்ன அழகிரி. டெல்லி பாஜக அழகிரியை வைத்து ஸ்டாலினுக்கு எதிராக ஆடலாம் என்ற இருந்த ஆட்டம் அவர்களுக்கே ஆப்பாக முடிந்திருக்கிறது. மீண்டும் சமரசமான கலைஞர் வாரிசுகள் அறிவாலயத்தில் என்னென்னவெல்லாம் தென்படுகிறது, தென் தமிழகத்தில் திமுகவில் ஏற்பட போகிற மாற்றங்களும் அதற்காக ஸ்டாலினும் அழகிரியும் சேர்ந்து எடுத்திருக்கக்கூடிய மாஸ்டர் திட்டங்களும் என்னென்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம், பாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
mk.Alagiri mk stalin சந்திப்பு. மீண்டும் சமரசமான கலைஞர் வாரிசுகள் அறிவாலயத்தில் ஆரவாரம். 2026 தேர்தலில் தென் தமிழகத்தில் அதிரடியாக களமிறங்கும் அழகிரியின் வாரிசு ஸ்டாலின் மற்றும் அழகிரி இருவரும் திட்டம் போட்டு 2026 தென் தமிழகத்தை சுற்றி வளைக்கும் வேளையில் இறங்கிவிட்டனர். இது ஸ்டாலின் போட்டு கொடுத்த மாஸ்டர் திட்டத்தில் அழகிரி உறுதுணையாக இருப்போம் என உறுதி எடுத்துக்கொண்டதாக, உறுதி அளித்துள்ளதாகவும் தெரிகிறது. தமிழக அரசியல் கட்சிகளில் பல சண்டைகள் நடந்தாலும் திமுகவில் குறிப்பாக கலைஞர் குடும்பத்தில் அவரது வாரிசுகள் mk stalin, mk Alagiri இடையே ஏற்பட்ட போட்டி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இதில் இடையில் பாஜக, அதிமுகவெல்லாம் மூக்கை நுழைத்து ஏன் பிரதமர் Modi யே நேரடியாக mk அழகிரியை வளைத்து விடலாம் எனெல்லாம் திட்டம் போட்டு மு க ஸ்டாலினுக்கு எதிராக mk அழகிரியை கொம்பு சீவ பார்த்தார்கள். ஆனால் அதெல்லாம் இடம் கொடுக்காமல் நான் கலைஞரின் வாரிசுதான் எனவும் எனக்கும் ஸ்டாலினுக்குமான போட்டி இருக்கத்தான் செய்யும், இதில் இடையில் எனக்கும் திமுகவுக்குமான உறவை எக்காரணம் கொண்டும் எவரும் பிரித்துவிட முடியாது என்பதில் mk அழகிரி உறுதியாக இருந்தார். அந்த உறுதியின் வெளிப்பாடுதான் அவர்களுக்குள் இருந்த போட்டிகள் எல்லாம் தவிடுபடியாகி அரசியல் களத்திற்கு ஏற்ப தற்பொழுது மாறியிருக்கிறது. சகோதரர்கள் கைகோர்த்து இருப்பது திமுகவுக்குள் பெரும் உற்சாகத்தை உருவாக்கியுள்ளது. திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான mk stalin தனது 72வது பிறந்த நாளை தனது அண்ணன் மு க அழகிரியின் முதல் வாழ்த்துக்களோடு தொடங்கினார். அவரது சந்திப்பு பிறந்தநாள் வாழ்த்து மட்டுமல்ல, திமுகவில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தென் தமிழகத்தை வாகை சூட வேண்டும் என்பதற்காக தம்பிக்கு தோள் கொடுக்க அண்ணன் வந்திருக்கிறார் mk அழகிரி என்றே கூற வேண்டும். அதுவும் இல்லாமல் இந்த சந்திப்பில் மு க அழகிரியின் மூத்த மகள் கயல்விழியின் மகன் இன்பநிதியும் சென்றது பலரின் எண்ணங்களை சிறகடிக்க தொடங்கி பல்வேறு கட்டுக்கதைகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அதற்கு காரணம், சில ஆண்டுகளுக்கு முன்பு mk.Alagiri, mk.Stalin இருவரது மோதல்கள் நீர்பூர்த்த நெருப்பாக இருந்தது. கடந்த 1981ஆம் ஆண்டு தனது மூத்த மகனான அழகிரியை முரசொலியின் மதுரை பதிப்பை கவனித்துக் கொள்ள அவரை மதுரைக்கு அனுப்பினார் கலைஞர். ஆனால் சில காரணங்களால் மதுரை பதிப்பு நிறுத்தப்பட்டது. இதனால் அவர் சென்னை திரும்பினார். ஆனால் அடுத்த 2 ஆண்டுகளில் மீண்டும் மதுரைக்கே அனுப்பி வைக்கப்பட்டார் அழகிரி. அதுவரை அரசியலில் முழுமையாக கவனம் செலுத்தாத அழகிரி 1989ஆம் ஆண்டு திமுக மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவுடன் தனது அதிகாரத்தை செலுத்த தொடங்கினார். தனக்கான ஆதரவு வட்டாரத்தை உருவாக்கினார் தென் தமிழகத்தில். 1993ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து முக்கிய நிர்வாகிகளுடன் வைகோ பிரிந்து சென்ற பொழுது தென் மாவட்டங்களில் அழகிரியின் ஆதிக்கம் பரவத் தொடங்கியது. இன்னொன்று, திமுகவை தென் தமிழகத்தில் வைகோவிடமிருந்து காப்பாற்றியது மு.க. அழகிரி தான். இது யாராலும் மறுக்க முடியாது. திருமங்கலம் இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று இடைத்தேர்தலுக்கென்று புதிய ஃபார்முலாவை வடிவமைத்ததில் மு.க. அழகிரிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அதற்காக கலைஞர் கருணாநிதி அவருக்கு தென்மண்டல அமைப்பு செயலாளர் பதவியை கொடுத்தார். தெற்கில் மட்டுமே அழகிரி கவனம் செலுத்தட்டும் என்பதற்காக கருணாநிதி அந்த முடிவு எடுத்ததாக சொல்லப்பட்டது. அதன் பிறகு திமுகவை கடுமையாக விமர்சித்த காரணத்தால் 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி திமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டார் மு.க. அழகிரி. நன்றி மறந்தவர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் என் மகனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மன்னிக்க மாட்டேன். திமுகவின் கொள்கையும் கட்சியின் கோட்பாடுமே எனக்கு முக்கியம் என கலைஞர் கருணாநிதி திட்டவட்டமாக அப்பொழுது தெரிவித்திருந்தார். கடந்த 2018ஆம் ஆண்டு கலைஞர் மறைந்த பிறகு மீண்டும் ஸ்டாலினுக்கு எதிரான தனது மோதலை தொடங்கிய மு.க. அழகிரி கலைஞர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின்னர், கலைஞரின் உண்மையான விசுவாசமிக்க தொண்டர்கள் என் பக்கம் இருக்கிறார்கள், என் ஆதங்கத்தை அவர்கள் உணர்வார்கள், இப்போது உங்களுக்கு புரியாது, காலம் பதில் சொல்லும் என பேசி பரபரப்பை ஏற்படுத்தினார். இதற்கு பின்னால் ஊடகங்களும் அரசியல் வல்லுநர்களும் பல்வேறு தகவல்களை கசிந்த வண்ணம் இருந்தார்கள். அதாவது டெல்லி பாஜக ஸ்டாலினின் விஸ்வரூப வளர்ச்சியால் கதிகலங்கி இருந்தது. முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்பதற்காக மு.க. அழகிரியை வைத்தே மு.க. ஸ்டாலினை அரசியல் களத்தில் சந்திக்கலாம் என அழகிரிக்கு பல்வேறு ஸ்கெட்ச் போட்டதாகவும், ஆனால் எக்காரணம் கொண்டும் கட்சியை எதிர்த்து நான் வேலை பார்க்க மாட்டேன் என்று அழகிரி உறுதியாக இருந்து ஸ்டாலினோடு மட்டும் மோதிக்கொண்டிருந்தாரே ஒழிய கட்சிக்கு எதிராக எக்காலத்திலும் இறங்க மாட்டேன் என்று இருந்தார். இதுதான் அழகிரிக்கு மதிப்பும் மரியாதையும் அறிவாலயத்தில் கூடியதற்கான காரணங்கள். அதன் பின்பு இடையிடையே ஒரு சில வாய்ப்புகள் வரும் பொழுது திமுகவையும் மு.க. ஸ்டாலினையும் அழகிரி விமர்சித்து வந்தாலுமே கூட இவையெல்லாம் பழைய கதைகள் என்றாலும் 2021ஆம் ஆண்டு எப்பொழுது தமிழக முதல்வராக mk.Stalin பொறுப்பேற்றாரோ அப்பொழுது முதல் திமுகவையும் மு.க. ஸ்டாலினையும் விமர்சிப்பதை மு.க. அழகிரி முழுமையாக நிறுத்தினார். கலைஞர் குடும்பத்து பெண்கள் தலையீட்டின் பேரில் இந்த சமாதான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. மு.க. ஸ்டாலினும் தனது அண்ணனான மு.க. அழகிரியிடம் வாழ்த்து வாங்குவதற்காக மதுரை சென்ற பொழுது அவரது இல்லத்திற்கே நேரடியாக சென்றார் என்பதெல்லாம் நாம் அறிந்தது. மு.க. அழகிரியின் அடுத்த கட்ட அரசியல் அமைதியான நிலையில் அவரது மகன் துரை தயாநிதியின் அரசியல் பயணம் எழுச்சியாக இருக்கும், இதெல்லாம் அறிவாலயத்தில் பேசி முடிக்கப்பட்டு விட்டது என்றெல்லாம் கூறிய நிலையில் துரை தயாநிதியின் உடல்நிலை காரணமாக இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் பொய்த்து போனது. இந்நிலையில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தென் தமிழகத்தில் ஒருவேளை அதிமுகவில் ஓபிஎஸும் இணைந்து விட்டால் அது திமுகவுக்கு பாதகமாக அமைந்து விடுமோ என பல்வேறு அரசியல் கணக்குகள் இருந்த நிலையில் திமுக அரசியல் பணிகளில் மு.க. அழகிரி தென் தமிழகத்தில் ஈடுபட வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இதற்காக மு.க. அழகிரிக்கு உறுதுணையாக மகள் கயல்விழி, பேரன் இன்பநிதி ஆகியோரும் களமிறங்க தயாராகி இருக்கிறார்கள். மு.க. அழகிரியின் கண்காணிப்பில் அவரது மகள் கயல்விழி களத்தில் இறங்கலாம் என்றும் தென்மண்டல தேர்தல் பிரச்சார குழுவை அவர் நிர்வகிப்பார் என்ற தகவலும் அறிவாலயத்திலிருந்து கசிந்த வண்ணம் இருக்கிறது. பார்க்கலாம், தென் தமிழகத்தில் திமுகவை எப்படி நிலைநிறுத்தினாரோ mk stalin, அதே போன்று இப்பொழுது டெல்லி பாஜக திமுகவுக்கு எதிராகவும் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராகவும் பல்வேறு யூகங்களை வகுத்த வண்ணம் இருக்கிறது. இதிலிருந்து திமுகவையும் மு.க. ஸ்டாலினையும் எப்படி மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்துவது என்பதை மு.க. அழகிரி தென் தமிழகத்தில் பார்த்துக் கொள்வார், அதற்கான வியூகங்களை அமைத்துக் கொள்வார். அதற்கு உறுதுணையாக அவரது மகளும் மகளின் மகன் இன்பநிதியும் இருப்பார்கள் என்றெல்லாம் தகவல்கள் வருகிறது. இது குறித்த அவ்வப்பொழுது வரும் தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அதுவரை காத்திருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.